சிவராமன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் வந்து மாஸ் பண்ணிடுறாங்க. ரகுராம் பார்வதி பத்மா இருக்கிற இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. அவங்களும் ஒரு இடம் ஏதோ வாங்குறதுக்காக வராங்க போல். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. மணி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ரகுராம் கிட்ட. நான் ஒரு விஷயம் வந்து கேட்கலாமா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது சிவராமன் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரகுராம் வந்து கேட்குறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்களே சொல்லுங்கள், ஏதோ பேச வந்திருக்கீங்க. இல்லைங்க, நம்ம குடும்பம்லாம் ஒத்துமையாக இருக்கணும், நீங்கள் கோவப்படுறது நல்லதுக்கு இல்லை, நீங்கள்லாம் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்ல, அதே மாதிரி தானே ஜானகி தங்கச்சியும் முடிவெடுத்தால் கரெக்டாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க இதை பற்றி இப்போ பேச வேணாம், இன்றைக்கி ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, சிவராமன் வேற இங்கே எங்கே இருக்கான்னு தெரில அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம ரகுராமுக்கு ஒரு ஃபோன் கால் வந்து வந்துடுது. வந்த உடனே இன்றைக்கே வந்து வச்சுக்கலான்னு எல்லாரும் முடிவு பண்ணிட்டோம். அப்படிங்களா, சரி நான் வேக வேகமாக வரேன், மணி வாங்க போகலான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போகிறாங்க. எல்லா பேப்பரையும் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் மாட்டுக்கும் ஜம்முன்னு வந்து கிளம்புறாங்க. பத்மா பார்வதி சிவராமன் எல்லோரும் இருக்காங்களே அந்த இடத்துக்கு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மகாலிங்கம் வந்து கேட்குறாங்க, இன்றைக்கி எப்படி இருந்தாலும் ரகுராம்லாம் இங்கே வந்திருக்க மாட்டார்ல, ஏங்க அவரை ஏங்க ஞாபகப்படுத்துறீங்க, அப்படியெல்லாம் யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த ஓனர் வந்து வராங்க. இப்போ சிவராமன் பேரில் எழுதி கொடுக்க போகிறாங்களே அவங்க வந்து வராங்க. வந்த உடனே, சார் நான் முன்னாடியே வந்துட்டேன், இப்போ எல்லா வேலையும் ஜோராக நடக்குதில்ல? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் நடந்துக்கிட்டு இருக்கு, முதல்ல உட்காருங்க, நீங்கள் எங்கள் வாழ்க்கையே வந்து மாற்ற போகிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இல்லைங்க நான் யார் வந்து கேட்டிருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒத்துக்கவே மாட்டேன், இது எல்லாத்துக்கும் ரகுராம் குடும்பத்துலேருந்து தொழில் நடத்த போகிறேன்னா என்ன போல் அவங்களும் ஜம்முன்னு வந்து தொழிலை வந்து சீரும் சிறப்புமாக செம்மையாக வந்து நடத்துவாங்க, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, சரிங்க சரிங்க, பார்த்தீங்களா எங்கள் மேலேயும் ரகுராம் மேலேயும் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்பிக்கை மட்டும் வச்சா போதுமா பார்வதி, காசு காசு முக்கியம் இல்லை. ஆமாம் மாமா நல்லா சொன்னீங்க போங்க அப்படின்னு சொன்னோன்னே யதார்த்தமாக ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. ரகுராமோட ஜீப் வந்து நிற்கிது. என்ன பார்வதி அமைதியாக இருங்க, யாரோட ஜீப்பு அது, நம்ம ஜீப் மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லும்போது பத்மா உன்னோட வீட்டுக்காரர் தான் வந்திருக்காருன்னு சொன்னோன்னே பேப்பர் எடுத்துகிட்டு அவர் மாட்டுக்கும் வராங்க ஃபைலோட. என்னது என் புருஷன் ஏகப்பட்ட புக்கோட வந்துக்கிட்டு இருக்காரு, பக்கத்தில் யார் வரா, அச்சச்சோ அண்ணனும் வந்திருக்காங்க. பார்வதி வசமாக மாட்டினோம் போ, யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ அவங்களுக்கே வந்து தெரிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நம்ம தம்பி வந்தானா நிச்சயம் அண்ணன் தலைமையில் தான் இது மாதிரி பண்ணணும்னு சொல்லுவான், என் தம்பியை இப்போதைக்கு இங்கே வர விடாமல் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல சரி ஏதாவது ஒன்று பண்ணுங்க மகாலிங்கம், ஏதாவது பண்ணுறதா, உனக்கு ஒரு கும்பிடு உன் குடும்பத்துக்கு ஒரு கும்பிடு, நீங்கள் ஏதாவது வந்து மறைஞ்சு நின்றுக்கங்க, சாரு சம்மந்தப்பட்ட விஷயம், நான் வந்து இங்கேருந்து போகிறேன், நீங்கள் மாட்டலன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், நான் பக்கத்து ரூமில் இருக்கேன், நீங்கள் மாட்டிக்கிற மாதிரி இருந்தால் என்ன எதுவும் கோத்து விட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க.
என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்லி இவங்களும் போகலான் இருக்கிறப்ப அந்த வழியாக தான் மகாலிங்கம் வந்து பார்க்குறாங்க ரகுராம் உள்ளே வரதை. என்ன ஆச்சுன்னு இந்த பக்கம் வழியாக வந்திருக்கீங்க? நான் எந்த பக்கம் போய் ஒளியலான்னு பார்த்தனோ அங்கே தான் உன் வீட்டுக்காரனோ உன் அண்ணனும் வந்துக்கிட்டு இருக்காங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னோன்னே வேற பக்கம் போய் ஏகப்பட்ட புக்கெல்லாம் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. அதுக்கு பின்னாடி வந்து ரேக்குக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க 3 பேரும். அப்போன்னு பார்த்து ரகுராம் மாட்டுக்கும் வந்த வேலையை முடிச்சுட்டு போட்டோம், நம்ம அப்புறமேட்டுக்கு வேலையை பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே நம்ம மகாலிங்கம் வந்து ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இப்போதைக்கு எங்கள் வேலையை வந்து பார்க்கல, கொஞ்சம் தள்ளி போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்பாடா சொல்லியாச்சு, ஆனால் இப்போதைக்கு நம்மளை யாரும் பார்க்கக்கூடாது, அதுதான் முக்கியம் பார்வதி, பார்த்துக்க, இவ்வளோ தூரம் காரியத்தை சாதிக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மணியும் ரகுராமனும் ஜம்முனும் வந்து இறங்குறாங்க. இறங்கினோன்னே ஏகப்பட்ட பேர் வந்து ரகுராமனுக்கு வணக்கம் வைக்கிறாங்க. சார் என்ன சார் நீங்கள் போய் இங்கே வந்திருக்கீங்க, சொல்லியிருந்தா நாங்களே வந்திருப்போமே, எனக்கு ஒரு தேவைன்னா நான் வர்றது தான் முறையாக இருக்கும். அச்சச்சோ அண்ணன் என்ன இங்கேயும் மாஸ் பண்ணுறாங்க, வீட்டிலே வந்து பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே, நம்மெல்லாம் எங்கே இருக்கோம்? இதே மாதிரி தான் பார்வதி, உன்கிட்டயும் 4 காசு பணம் இருந்துச்சுன்னா அவங்க உன்னையும் வந்து தேடி வந்து வீட்டுக்கு வந்து வருவாங்க. காசு பணத்தை விடுங்க, இந்த விஷயத்தை வந்து நல்லபடியாக பண்ணி முடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அப்படியே யதார்த்தமாக வந்து அந்த ஓனர் வந்து வந்துடுறாங்க. அச்சச்சோ யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அவரே வந்து பார்க்குறாரே, சரி பார்த்தா பரவாயில்ல, நம்ம விஷயத்தை எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே என்னங்க உங்கள் தொழிலெலாம் எப்படி போகுதுன்னு ரகுராம் வந்து கேஷுவலாக வந்து விசாரிக்கிறாங்க. நம்ம பத்மா வந்து பார்வதியும் வாங்க போகிறாங்களே அந்த ஓனர்கிட்ட வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ரகுராம் போச்சு போ, எல்லாத்தையும் அவர் சொல்ல போகிறாரு. என்னங்க நீங்கள் என் தொழில் தான், இனிமேட்டு நீங்கள் தானே நடத்த போகிறீங்க. என்னது நான் நடத்த போகிறேன்னா? இங்கே வேற ஒரு விஷயமா தானே வந்திருக்கோம் மணி, என்ன இவங்க சொல்கிறாங்க, எனக்கு தெரியாமல் நீங்கள் எதுவும் பேசி முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை மச்சான் அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே, உங்கள் மில்லு பேர் இது தானே, நான் எதுவும் வாங்குற மாதிரி தெரியலையேன்னு சொல்லி மணி வந்து பேசினோன்னே, என்னங்க நீங்கள் உங்கள் குடும்பம் வேற நீங்கள் வேறையா, எல்லாரும் ஒரே குடும்பமாக கூட்டு குடும்பமாக இருக்கீங்க, அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யமும் உங்களுக்கு தான். அப்படி இருக்கும்போது உங்கள் வீட்டிலேருந்து வந்து கேட்டால் நான் எப்படி தராமல் இருப்பேன்? என்னோடய தொழிலை நீங்கள் தான் நல்ல விதமாக வந்து பார்த்துப்பீங்க, உங்ககிட்ட கொடுக்க போகிறோன்னு சந்தோஷத்தில் நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ஏன்னா என்கிட்ட வேலை பார்க்குறவங்க எல்லாரும் இனிமேட்டு உங்ககிட்ட இருக்கிறப்ப அவங்கள நீங்கள் நல்ல விதமாக பார்த்துக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாரு. என்னது இவர் சந்தோஷமாக பேசுகிறத பார்த்தா என்ன நடக்குதுங்கிறத புரிஞ்சிக்க முடியலையே அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் கேட்குற பத்மாவுக்கும் பார்வதிக்கும் என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியல. அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. சரிங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் பார்க்க போகிறேன். உங்களுக்கு வேறு 1000 வேலை இருக்கும், நான் என்னை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கேன். ரகுராம் சார் நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, நான் இன்னொரு வாட்டி கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் உங்கள் சொத்தை எனக்கு தரேன்னு சொல்கிறது எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. உண்மையிலேயே என் குடும்பத்துலேருந்து தான் வந்து கேட்டாங்களா ஆமாங்க, உங்கள் குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியாதா? உங்கள் குடும்பத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு நான் சொல்லட்டான்னு சொல்லி A to Z எல்லா பேரும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் தெளிவாக தானே சொல்லுவேன். ஆமாம் மச்சான், இவர் பேசுறதை பார்த்தா தெளிவாக சூப்பராக வந்து பேசுகிறாரு, தொழில் வேறு இவர் சூப்பராக ஜம்முன்னு நடத்துவார், அப்படியெல்லாம் லேசு போகலை, இப்படியெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல, என்னமோ நமக்கு தெரியாமல் ஒரு விஷயம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் பார்வதி நம்மக்கிட்ட வந்து வாங்கின எல்லாத்தையும் வந்து யோசிக்கிறாங்க. சரி, இதை இனிமேட்டு பெருசுப்படுத்த வேணாம் மச்சான், இங்கேயே வந்து யாருக்கு பண்ணியிருக்காங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு நான் கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம உட்கார வச்சுட்டு போகலான்னு பார்க்குறாங்க. வேணாங்க, நம்ம யார் விஷயத்தையும் தெரிஞ்சிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து சொல்கிறப்ப மணி வந்து விட மாட்டேங்கிறாங்க. சும்மானே இருங்க, நீங்கள் வேணா பெரிய மனசுப்படி விட்டுட்டு போகலாம், ஆனால் உங்ககிட்ட சொன்னால் என்ன, உங்ககிட்ட சொல்லாத அளவுக்கு நம்ம வீட்டில் யார் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். இது சீனு பண்ணாலும் சரி, மாயா பண்ணாலும் சரி, யார் பண்ணாலும் என்னாலலாம் ஏற்றுக்க முடியாதுங்க. நம்ம குடும்பத்தோட கௌரவம் என்ன ஆகுறது, நம்ம கிட்ட கூட சொல்ல மாட்டாங்களா ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலான்னு உள்ளே வந்து போகிறாங்க. வேணாங்க, விட்டுறலாம், நம்ம எல்லாம் இன்னொரு நாள் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க வேலையெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு பார்த்துட்டு மணி வந்து வர சொன்னதுனால அப்படியே வந்து வந்துடுறாங்க. என்ன மச்சான், உங்களுக்கு கஷ்டமா இல்லையா? சில விஷயங்கள்லாம் நமக்கு எதிர்பார்த்த மாதிரியே நடக்கிறது இல்லை. ஒரு விஷயத்துக்கு மேலே நம்மளும் பெருசாக வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா அது கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமும் மணியும் கார் எடுத்துகிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்புறாங்க. நல்ல வேலை நம்ம தப்பிச்சிட்டோம், ரகுராம் வருவாருன்னு நினச்சி கூட பார்க்கல, ஆனால் அண்ணனுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் தெரிஞ்சிருச்சே, பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சிவராமனோட மனைவி வந்து யோசிக்கிறாங்க. நம்ம மாயாக்கு ஆல்ரெடி எல்லா விஷயமும் வந்து தெரிஞ்சிருக்கனால அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து பேசி ஐடியா வந்து கேட்குறாங்க. மேடம், நீங்கள் ஆல்ரெடி மாஸ் பண்ணியிருக்கீங்க, நம்ம ரகுராமை மீறி ஒரு விஷயத்தை வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க. ஆமாம் கரெக்டு, 6 மாதம் அவகாசம் வந்து கேட்டிருக்கேன் அவங்களோட பொண்ணாக இருக்கிறதுக்கு. அதே மாதிரி இப்போ இன்னொரு வழி இருக்குது, அந்த வழியை நீங்கள் பண்ணிங்கன்னா நிச்சயம் சூப்பராக வந்து தடுத்துடலாம். ஆனால் அதுக்கு என்னன்னா இன்னமும் உங்கள் மேலே கோவம் வந்துடுமே, அதுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஐடியா கொடுக்குறாரு மாயாவோட ஃப்ரெண்டு. சரிங்க, வேறு வழி இல்லை, ரகுராம் வந்து எதுவும் முடிவு எடுக்காதப்ப நம்ம தானே செஞ்சாகணும்னு சொல்லிட்டு ஓகே நீங்கள் அதை ப்ரொசீட் பண்ணுங்கள், நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம மாயா. சொல்கிறத சொல்லிட்டேன் மேடம், அப்புறம் உங்கள் சௌரியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல சிவராமன் வந்து வராங்க. வந்தோடனே என்ன ஆச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியே யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.